அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் தமிழகத்திலிருந்து மத்திய அமைச்சராக உள்ளவர்கள் யார்? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்று விட்டது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி என்ற நாற்பது தொகுதிகளுக்கும் நடைபெற்ற தேர்தலில் அதிகபட்சமாக திமுக கூட்டணியே அதிக இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மக்கள் நீதி மய்ய கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி போன்றவை இடம்பெற்றுள்ளன. இதில் மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு ராஜ்யசபா இடம் ஒன்று வழங்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சிகளுக்கு மக்களவைத் தேர்தலில் இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் திமுக கூட்டணியே அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தாலும் கூட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பானது திமுக கூட்டணியானது இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று இடங்களை கைப்பற்றும் என்றும், அதிமுக கூட்டணி இரண்டிலிருந்து நான்கு இடங்களை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி இரண்டிலிருந்து மூன்று இடங்களை கைப்பற்றலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் திமுக கூட்டணி என்பது இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. ஆரம்பத்தில் வட இந்தியாவில் காங்கிரசுக்கு செல்வாக்கு இல்லை, காங்கிரஸ் கட்சி மீண்டும் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும், மூன்றாவது முறையாக பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்களே தேர்வு செய்யப்படுவார் என்று கூறப்பட்டு வந்தது. தற்பொழுது வரக்கூடிய ஒரு சில கருத்து கணிப்புகளினுடைய அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான என்டிஏ கூட்டணியானது இந்தியா முழுவதிலும் இருநூறிலிருந்து நானூறு தொகுதிகள் வரையிலும் கைப்பற்றலாம் என்றும், காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான இந்தியா கூட்டணியானது நூற்றி ஐம்பதிலிருந்து முன்னூறு தொகுதிகள் வரையிலும் கைப்பற்றலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் காங்கிரஸ் கட்சியின் அமைச்சரவையில் தமிழகத்திலிருந்து இடம்பெற போவது யார் என்பதை நாம் காணலாம். வட இந்தியாவில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருந்த ஆம் ஆத்மி கட்சி, சமாஜ்வாதி கட்சி, ஆர்ஜேடி கட்சி, இடதுசாரிகள், உத்தேவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள் இணைந்திருந்தால் காங்கிரஸ் கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருந்திருக்கும். இதில் நிதிஷ்குமார் வெளியேறிவிட்டார். திரிணாமுல் காங்கிரஸ் மேற்கு வங்காளத்தில் தனித்து போட்டியிடுகிறது. ஆம் ஆத்மி பீகாரில் தனித்து போட்டியிடுகிறது. இது காங்கிரசுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் காங்கிரஸ் ஒருவேளை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராவதற்கு அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று இந்த அமைச்சரவையில் இரண்டு துணை பிரதமர்கள் உருவாக்கும் திட்டம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவ்வாறு துணை பிரதமர்கள் உருவாக்கப்பட்டால் திமுக கட்சிக்கு அதில் ஒரு துணை பிரதமர் வழங்கப்படலாம் என்ற கூற்றும் நிலவி வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதேபோன்று தமிழகத்திலிருந்து காங்கிரஸ் கட்சியில் உள்ள ஒரு சிலருக்கும் மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதில் முக்கியமானவர் பா.சிதம்பரம். இவர் நிதி அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், உள்துறை அமைச்சர் என பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார். அவருக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம் கிடைக்கும். இதேபோன்று திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டியிட்டுள்ள முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும். கரூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய ஜோதி மணி அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடுகின்ற திரு விஜய் வசந்த் அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று திமுக கட்சியில் இருந்து எவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்ற ஒரு பட்டியல் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுகவிலிருந்து திமுகவின் பொருளாளரான டி.ஆர்.பாலு, தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடக்கூடிய கனிமொழி, ஆ.ராசா, தயாநிதி மாறன், ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சிகளில் ஒரு சில கட்சிகளுக்கும் இதேபோன்று அமைச்சரவையில் வாய்ப்பு வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதில் குறிப்பாக மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மதிமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான வைகோவின் மகன் துரை வைகோ திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டுள்ளார். இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டுள்ளார்கள். இவர்கள் இருவரும் வெற்றி பெறுவார்கள் என்று கருத்து கணிப்பில் கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அமைச்சரவை உருவாக்கப்பட்டால் இந்த அமைச்சரவையில் மேற்குறிப்பிட்டவர்கள் கண்டிப்பாக இடம் பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள், தமிழகம் மற்றும் புதுச்சேரி என மொத்தமாக காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி கரூர் தொகுதியில் வெற்றி பெறுவது மிக கடினம் என்றும் கூறப்பட்டது. எனவே
கரூர் தொகுதி, விருதுநகர் தொகுதிகளில்
போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டுள்ளது. கரூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருமதி ஜோதி மணி அவர்கள் மீண்டும் போட்டியிட்டுள்ளார். இதேபோன்று விருதுநகர் தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு மாணிக்கம் தாகூர் அவர்கள் மீண்டும் போட்டியிட்டுள்ளார். இவர்கள் இருவரும் வெற்றி பெறுவது மிக கடினம் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.